போன தடவை பார்த்தது போல இயேசு அந்த ஞானஸ்நானம் பெற்று தண்ணீரை விட்டு வெளியே வந்த போது உடனே அவர் முழங்காற்படியிட்டார் என்று நாம் பார்த்தோம். அது ஒரு முக்கியமான பாடம் அதில் அமைந்திருக்கிறது. அது என்ன பாடம் அமைந்திருக்கிறது என்றால், நாமும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், இன்று என்ன நடக்கும், பிற்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நாம் அறியோம். அங்கே இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த உடனே ஜனங்களுக்காக வரும் பெரிய பாடுகளுக்காக கடந்து செல்வதற்கு பலனை கேட்டார் ஆண்டவர். உடனே முழங்கால் படியிட்டார். அப்படி ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டு அவர் போய்விடவில்லை. அந்த தண்ணீரிலிருந்து வெளியே வந்து கரையிலே உடனே முழங்கால் படியிட்டு பிதாவிடத்திலே ஜெபம் செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவருடைய கையை கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தினார். அப்படியே அவர் கண்களெல்லாம் வானத்தை நோக்கி நிற்கிறது. அவர் வானத்தை பார்த்த போது அவருடைய பார்வை என்ன செய்து பிதாவின் சிங்காசனம் வரை போனது போல இருக்குது. நேரடியாக அவர் இங்கிருந்து பிதாவிடத்தில் பேசுகிறார், பூமியிலிருந்து. அங்கு சுற்றி உள்ள ஜனங்கள்லாம் கொஞ்சம் பேர் தான்.
அநேக ஜனங்கள் இருக்குது. ஆனால் ஞானஸ்நானம் எடுக்க வந்தவர்கள் ஒரு சிலர் தான், கொஞ்சோண்டு தான். அதே போல் இவருக்கும் தெரியும், கொஞ்சம் பேர் தான் அவர் அவருடைய ரட்சிப்பின் திட்டத்தை அறிந்து கொள்வார்கள், அநேகர் அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். அந்த நம்பிக்கையின்மையான அந்த வாழ்க்கையை ஜனங்களிடத்திலிருந்து அப்புறப்படுத்த மா பிதாவே என்று ஜெபிக்கிறார் அந்த கரையோரத்தில். இவருடைய விசுவாசத்து அந்த அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை. மேசியா மேசியா வருவார் என்பது தெரியும் அவர்களுக்கு. ஆனால் நடுவில் மேசியா வந்திருக்கிறார், சொல்லப்பட்ட காலத்திலே அவர் வந்திருக்கிறார் என்பது கூட அறியாது இருந்தார்கள். அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற அந்த குணங்கள் மாற வேண்டும் என்று அந்த கரையோரத்திலே பிதாவை நோக்கி ஜெபம் செய்கிறார். மனிதர்களுடைய விசுவாச துரோகத்திற்காகவும் ஜெபம் செய்கிறார். கடவுள் சொன்னது வேற, நம்ம செய்கிறது வேறையாக இருந்து கொண்டிருக்கிறார். அதுதான் விசுவாச துரோகம். ஆண்டவர் சத்தியத்தில் என்ன சொல்லியிருக்கார், வேதாந்தத்தில் என்ன சொல்லியிருக்காரோ அதை விட்டு தடுத்து, அதை விட்டு வேறு வழிகளை திசை மாறி போகிற காரியம் அது துணிகரமாக செய்கிறது. அப்படி செல்லும்போது விசுவாச துரோகத்தை நாம் காட்டுகிறோம். அது ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை இல்லாமல், விசுவாசம் இல்லாமல் தன் இஷ்டம் போல் நாம் செய்து கொண்டு போகிறதான் விசுவாச துரோகம். இந்த விசுவாச துரோகம் அந்த காலத்தில் பரிசேயர் இடத்துல, சதுசேயர் இடத்துல, ஆசாரியர் இடத்துல இருந்தது. இயேசு கிறிஸ்து வர காலத்தில் இந்த விசுவாச துரோகம் அதிகமாக இருந்தது. பல காரியங்களை ஆலயத்துக்குள்ளாக, ஆராதனைக்குள்ளாக, ஏன் தங்கள் வாழ்க்கையிலே மாற்றிவிட்டார்கள். இப்படி விசுவாச துரோகத்தை பண்ணி கொண்டிருந்தார்கள். இந்த விசுவாச துரோகம் மனிதர்களை விட்டு விலகத்தக்கதாக அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் ஜெபம் செய்கிறார் அந்த இடத்துல. அது மட்டுமல்ல, சாத்தானின் சாத்தானால் தாக்கப்படுகிறவர்களுக்காகவும் அங்கு ஜெபம் பண்றார். அநேகர் சாத்தானால் தாக்கப்பட்டிருந்தார்கள், சாத்தானின் கண்ட்ரோலில் இருந்தாங்க. அவர்களுக்காக அங்கே முழங்காற்படியிட்டு பரலோக தந்தை ஜெபம் செய்கிறார். சாத்தானின் பிடியிலிருந்து ஜனங்கள் விடுதலை அடைய வேண்டும் என்றும் ஜெபம் செய்கிறார். இந்த காரியங்கள்லாம் அந்த யோர்தான் நதி கரையிலேயே முழங்காற்படியிட்டு பிதாவிடத்தில் வென்று சாத்தானின் பிடியில் சாத்தானால் தாக்கப்படுகிறவர்கள். எத்தனையோ விதத்தில் சாத்தான் தாக்குறான். அவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிசாசுகள்லாம், பிசாசு பிடித்திருந்தவர்களெல்லாம் இருந்தார்கள். எத்தனையோ நோய்வாய்ப்பட்டவர்கள்லாம் இருந்தாங்க. அதையெல்லாம் விடுவிக்க வேண்டும் பரலோக தந்தையே என்று இவர் ஜெபம் பண்றார். அதான் நம்ம போன தடவை பார்க்கும் பொழுது அவர் ஞானஸ்நானம் எடுத்த கையோட ஆரம்பிச்சிருது. அன்றையிலிருந்து ஆரம்பிக்குது அவருடைய ஊழிய பணிகள். இந்த ஊழிய பணிகள் ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக பிதாவிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்படைக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு ஜபத்தை தேவதூதர்கள் இதுவரை கேட்டதே இல்லையா. அப்படி மலைச்சி பார்க்குறாங்க, அப்படி ரொம்பவும் வந்து ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள்.
அவருடைய ஜெபத்தில் அன்பு என்ற ஒரு செய்தி அடங்கி இருக்கிறது. தனக்காக அவர் கேட்கவில்லை, தன்னை சுற்றி இருந்த ஜனங்களுடைய அந்த சூழ்நிலைகளை எப்படி இருக்கிறது என்று பிதாவிடத்தில் தெரியப்படுத்தி அதிலிருந்து தப்பித்து கொள்ள உதவி செய்யும் என்று, பலன் தாரும் என்று பிதாவிடத்தில் கேட்கிறேன். இதை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அன்பு. இன்னும் கொஞ்ச காலத்தில், ஒரு மூன்று வருஷத்தில் அவரே பெரும் பாடுகளுக்குள்ளாகி பெரிய கஷ்டத்திற்குள்ளாகி மரிக்கப் போகிறார். அதற்கு கூட அவர் கேட்கல, ஜனங்களுக்காக கேட்கிறார். சுற்றி உள்ள ஜனங்கள் இப்படிப்பட்ட விலகி இருக்கிறாங்களே, சாத்தானால் தாக்கப்பட்டிருக்கிறார்களே, சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலையடைய வேண்டும் என்று கெஞ்சி கண்ணீரோடு மன்றாடுகிறாராம் அந்த கரையோரத்திலே இயேசு கிறிஸ்து. நாமும் ஜெபம் பண்ணும்போது இதில் ஒரு பெரிய பாடம் அடங்கியிருக்கிறது. மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது இந்த இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த பாடத்தின் வழியாக நாமும் ஜெபத்தில் வைக்க வேண்டும். ஆண்டவரே, உலகம் முழுக்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்வதற்கு. ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்பவர்கள் மாத்திரம் வர முடியாது, அதன்படி செய்கிறவர்கள் தான் வருவார்கள். இதுதான் ஆண்டவருடைய நீதி, அதுதான் அவருடைய கட்டளை. அப்போ உலகம் முழுக்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ள. அநேகர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஜெபம் செய்ய வேண்டும் இயேசுவை போல. அவர்கள் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறார்கள் ஆண்டவரே. அந்த மற்றவர்களுக்காக நம்பிக்கை வரத்தக்கதாக அவர்களுக்காக ஜெபம் செய்ய வேண்டும். அநேகர் விசுவாச துரோகம் செய்கிறார்கள் ஆண்டவரே. நீர் இந்த இந்த கடைசி காலத்திலே, நெருக்கத்தின் காலத்தில் இருக்கிறோம். சாத்தான் நயவஞ்சகமான சூழ்ச்சிகள் அதிகம் அதிகமாக ஒவ்வொரு நாளும் ஏறிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஜனங்கள் மத்தியிலே விசுவாச துரோகம் இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் சத்தியத்தை அறிந்தவர்கள், எவ்வளோ பேர் சத்தியத்தை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் விசுவாச துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தகப்பனே, அவர்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தும், யார் மூலியமாக அனுப்பும் என்று நம்முடைய ஜெபத்திலே கேட்க வேண்டும் என்று இங்கு ஒரு இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்திலே ஒரு பாடம் இருக்கிறது நமக்கு. எத்தனையோ பேர் சாத்தானால் தாக்கப்படுகிறார்கள் ஆண்டவரே, சாத்தானால் தாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபம் செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட தாக்குதல்கள் நமக்கு தேவதூதர்கள் பலவிதமான பலவித காரியங்களிலே நமக்கு பாதுகாவலையும் பலனையும் கொடுத்து தாங்கி கொண்டிருக்கிறார்கள், நாம் இடைவிடாமல் ஜெபம் செய்து கொண்டிருப்பதனால். ஆனால் எத்தனையோ பேரை சாத்தான் தாக்கி கொண்டிருக்கிறார். பயங்கரமான விபத்துகள் வரும்போதெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் அநேக ஜனங்கள். ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்ளாமலேயே அழிந்து கொண்டிருக்கிறார்கள். விரோதமாக எழும்புகிறவர்களும் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கார் வேதாகமத்தில்.
அதை போல் அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். சாத்தானின் பிடியிலிருந்து தப்பித்து நிறைய பேரை பிடித்து வைத்திருக்கிறான் சாத்தான். அவன் பிடியிலிருந்து விடுதலை பண்ணும் ஆண்டவரே என்று நம்முடைய ஜெபத்திலே அதை வைக்க வேண்டும். எப்படி இயேசு கிறிஸ்து அந்த ஜெபத்தை எடுத்தவுடன் முதல் ஜெபத்தை அவர் எப்படி ஏற எடுத்தாரோ அந்த ஒரு ஒரு ஆலோசனைகள், அந்த ஒரு உதாரணங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. நாமும் ஜெபம் செய்யும் போது இதையெல்லாம் சேர்த்து ஜெபம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு பாடமாக எழுதி வைத்திருக்கிறார். இப்படி இயேசு ஜெபம் செய்த போது பிதாவிடத்திலிருந்து நேரடியான ஒரு உலகத்திற்கு பதில் வந்தது. அவர் ஜெபம் செய்து முடிக்கிறார், பிதாவிடத்திலிருந்து உடனே பதில் வருகிறது. வானங்கள் திறக்கப்படுகிறது அவர் ஜெபத்திற்கு. அவர் ஜெபம் செய்து முடித்தவுடனே வானம் திறக்கப்படுகிறது. அவருடைய மகிமை தங்கத்தாலான ஒரு புறா வடிவம் போல அங்கே பரிசுத்தாவியானவர் அவரிடத்தில் வருகிறதை எல்லாரும் பார்க்குறாங்க. அது இன்றைக்கி வந்து எல்லாரும் அந்த புறா வந்து பரிசுத்தாவியானவருக்கு அப்படி ஒப்பிட்டு அடையாளமாக பேசுகிறாங்க. அது அப்படி பேசக்கூடாது. இந்த இடத்துல ஜனங்கள் பார்த்தார்கள், இயேசு கிறிஸ்து மீது அவர் வந்து அமர்கிறார். பரிசுத்தாவியானவர் புறா வடிவம், அந்த வடிவம் போல இருந்தது, தங்கம் போல இருந்தது. புறா வந்தது என்று சொல்லப்படவில்லை, புறா புறாவை போல் அந்த வடிவம் காட்சி அளித்தது. இதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த தோற்றம் வந்து என்னத்துக்கு அதை வந்து நமக்கு வந்து அதில் ஒரு பாடம் இருக்குது. என்னன்னா, ஏன் அந்த புறா வடிவ தோற்றம் அது கிறிஸ்துவின் சாந்தத்தை, சாந்தமான குணத்தை வெளிப்படுத்துதான். அதே போல் அவருடைய பணிவின் சின்னமாக அது வெளிப்படுத்துது. இந்த ரெண்டு காரியங்களும் புறா வடிவத்திலே வருகிறதுக்கு உள்ள அர்த்தம் என்னவென்றால், அது கிறிஸ்துவின் சாந்தம், இயேசுவின் பணிவான ஒரு காரியம். இந்த ரெண்டு சின்னமாக இருந்தது. இந்த ஆச்சரியமான நிகழ்வை எல்லா அமைதியோடையும் பக்தியோடையும் ஆச்சரியத்தோடும் ஜனங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இயேசு அப்படியே பார்த்தவனமாகவே அப்படியே நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர் யார், இவர் யார்? அந்த பக்கம் யோவான் ஸ்நானகன் அவர்கிட்ட வரும்போது இதோ பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். அவர் வந்து அங்கு ஞானஸ்நானம் எடுத்த கையோட போய் முழங்கால் படுகிறார். வானம் திறக்கப்படுகிறது. மகிமையான ஏதோ ஒரு சம்பவம் அவருக்கு அவருக்கு மீது அமர்கிறது. இவர் யார் அப்படி என்று எல்லாரும் ஆச்சரியமாக இயேசுவை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் முழங்கால் படியிட்டு இருந்தார். மூவரில் ஒருவர் அவர். அப்படி நின்று கொண்டு கூட அப்படியே பேசிக்கொண்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் எப்படி இருக்க வேண்டும், தன்னுடைய தன்னடக்கத்தை காண்பிக்கிறார். எப்படி வாழ வேண்டும், சாதாரண ஒரு மனிதனாக வந்தால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார் நமக்கு. அங்கு எல்லாருக்கும் எதிர்க்க, எல்லாருக்கும் முன்பாக அப்படியே முழங்காற்படியிட்டு பிதாவோடு உறவாடுகிறார்.
அவரை சுற்றி வெளிச்சம் இருந்ததாக எல்லாரும் பார்க்குறாங்க. அவருடைய முகம் வானத்தை நோக்கி இருந்தது. இங்கேயும் பார்க்கல, அங்கேயும் பார்க்கல, திரும்பி பார்க்கல, நேராக பிதாவை நோக்கி அப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருக்கார். அந்த மகிமை அவர் முகத்தில் தெரிந்தது, வீசியது. எல்லாரும் ஆச்சரியத்தோடு அவரை பார்க்குறாங்க சுற்றி உள்ளவர்கள். இடி போல ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாகும். அந்த வானத்திலே மின்னல்களும் வந்துச்சு. வானத்திலிருந்து என்னதுன்னா பயங்கரமான கம்பீரத்துடன் ஒரு குரல் கேட்டது. அது பேசுறது யாரு? பரலோக பிதா. பிதா வானத்திலிருந்து பேசுகிறார். முதல் முதலாக பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். அவர் அறிமுகப்படுத்துறாரு. யாரா? அங்கு இயேசு கிறிஸ்துவை, அங்கு முழங்காற்படியிட்டு கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துறார். யார் அறிமுகப்படுத்துறா? பரலோக பிதா நேரடியாக அறிமுகப்படுத்துறார். யாரா? என்னவா அவரு? அதை முழங்காற்படியிட்டு இருக்கார, அவர் யாரா? என்னுடைய நேசகுமாரன் என்று அறிமுகப்படுத்துறார். இந்த ஜனங்கள் எல்லாரும் கேட்குறாங்க. யோவான் ஸ்நானகன் கேட்குறான். ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இது வரைக்கும் அவருக்கு எந்த ஜனங்களும் இந்த மாதிரி கேட்டது கிடையாது. வானத்திலிருந்து நேரடியாக ஒரு குரல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பேசுகிறாரு. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். இந்த வார்த்தை சுற்றி இருந்தவங்களுக்கு ஒரு சாட்சியாக இருந்துச்சு. எப்படி சாட்சி? அவர் யார் என்பதை காண்பிக்கிறது. இவர் யார் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் ஊழியத்திற்கு ஒரு பலன் கொடுப்பதாக இந்த வார்த்தை இருந்தது. அவர் ஜெபத்தில் கேட்டார் பார்த்தீங்களா? அந்த கேட்டதுக்கு நான் உன் கூட இருக்கிறேன், கவலைப்படாத, நீ நேசகுமாரன்றது போல இருந்தது. இயேசு இந்த உலக பாவங்களை தம் மீது சுமந்தாலும், மனித அவதாரத்தை அவர் எடுத்தார், அங்கு மனிதனைப் போல அவர் காட்சி கொடுத்தார். பரத்திலிருந்து ஒரு வார்த்தை கூறுகிறது, இவர் என் நேசகுமாரன் என்று. தேவன் ரட்சிப்பின் திட்டத்திற்கு ஒரு முத்திரையை வந்து அவர் இடுகிறார் அந்த இடத்துல. தேவன் கிறிஸ்துவின் மூலமாகத்தான் மனிதனை ஏற்றுக்கொள்ள கொள்வார் என்ற ஒரு அடையாளம் அங்கு காட்டப்படுகிறது. நீ என்னிடத்துல நேராக வர முடியாது, அதை முழங்காற்படியிட்டு உங்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கார, அவர் மூலியமாகத்தான் நீ என்னிடத்தில் வர வேண்டும். இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன். பிதா சாட்சி கொடுக்கிறார். பூமியிலிருந்து ஏறெடுக்கப்படும் ஜபங்கள் யாவும் இயேசுவின் பரிந்து பேசுதலின் மூலமாகத்தான் பிதாவிடம் செல்லுகிறது என்ற அடையாளம் அங்கே காட்டப்படுகிறது. அவர் எது வரைக்கும் பரிந்து பேசிக்கிட்டு இருப்பார் நமக்கு தெரியும். பரிசுத்தாவி எடுத்துக்கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறார். அது எடுத்துக்கொள்ளப்படப்பட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் வேக வேகமாக போய் முடிந்து விட்டதென்றால் அவர் அந்த இடத்திலிருந்து வெளியே வந்து விடுவார். ஒன்றை மாத்திரம் நான் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் நாள் இருக்குதுன்றதே மனதில் வச்சுக்க கூடாது. நம்ம இன்னும் காலங்கள் இருக்குது, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறணும், அது நிறைவேறணும், இன்னும் நிறைய காலங்கள் இருக்குது என்பதை நாம் மனதிலிருந்து எடுத்து போட்டு விட வேண்டும். ஆயத்தப்படுங்கள், இனி காலம் செல்லாது. இதான் நம் மனதில் வைக்க வேண்டும்.
காத்திருக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. காத்திருக்கக்கூடாது. நேரம் கொடுக்கப்படும் போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜாக்கிரதையாக இருந்து விழிப்போடு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இதை பார்த்த யோவான் ஸ்நானகனுக்கு ஒரு ஆழமாக உணர்த்தப்பட்டான். உலக இரட்சகர் முகங்களில் இருப்பதை பார்க்கிறான். மனிதர்களுக்காக அவர் முழங்காற்படிட்டு கண்ணீர் விட்டு கெஞ்சுகிறத அவன் பார்க்கிறான். பரலோக வெளிச்சமும் மகிமையும் இயேசுவை சுற்றி இருப்பதை வானத்திலிருந்து அந்த சத்தத்தை கேட்ட யோவானுக்கு முன்கூட்டியே சொல்லப்பட்டது. எப்படின்னா, இந்த ஞானஸ்நானம் எடுப்பவர்களோடு கூட ஒருத்தவர் ஞானஸ்நானம் எடுப்பார், அவர் மேசியா அப்படி என்று ஏற்கனவே அவனுக்கு சொல்லப்பட்டிருந்தது. இதோ இந்த அடையாளங்கள் எல்லாம் அவன் பார்த்தபோது அவனுக்குள்ள ஒரு வெளிச்சம் பிறந்து விட்டது. அவனுக்குள்ள ஒரு மன அமைதி பிறந்து விட்டது. குழப்பங்கள் தீர்ந்தது. இவர்தான் மேசியா என்று அவன் உணர்ந்து விட்டான். அவன் மிகவும் ஆழமாக அசைக்கப்பட்டான், உணர்ச்சி வசப்பட்டான். உணர்ச்சி வசப்பட்டு தனது இரு கரங்களை அப்படியே நீட்டி என்ன சொல்றான்? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவர் தான் அப்படி காட்டிட்டான் அவரை. யோவானுக்கு இனி சந்தேகமே கிடையாது, இவர் உண்மையாகவே மேசியாதான் என்று அறிந்து கொண்டான். பாவ மனிதர்களுக்காக தேவ அன்பு, தன் ஒரே நேசகுமாரனையே ஒப்பு கொடுத்ததை கண்ட தேவ தூதர்கள் கூட அந்த அன்பை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். எவ்வளவு பெரிய அன்பு என்று ஆச்சரியப்பட்டார்கள். முதல் முதல் எடுத்தோன்னே ஞானஸ்நானம் எடுத்தோட கண்ணீர் விட்டு கெஞ்சிறார் இந்த ஜனங்களுக்காக, பாவ ஜனங்களுக்காக. தனக்கு கூட கேட்கலையே, வேற அதுக்குமே கேட்கலையே, இந்த ஜனங்களுக்காக, பாவ ஜனங்களுக்காக பிதாவிடத்தில் கெஞ்சிறார. எப்பேற்பட்ட அன்பு! இந்த இயேசுவுடைய அன்பை நம்ம எதில் ஒப்பிடுவோம்? யாருக்கு ஒப்பிடுவோம்? எவ்வளோ பெரிய தேவன் நமக்கு இருக்கார், நமக்காக இருக்கிறார். அவர் இம்மானுவேல் தேவன், நம்மோடு இருக்கிறவர், நமக்காக இருக்கார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவுடைய அன்பு நம்ம அளக்க முடியாது. ஒரே பேரான குமாரன் அவரே கொடுத்துட்டார் நமக்காக. அந்த ஒரே பேரான குமாரன் தன்னையே கொடுத்துட்டார் நமக்காக. இவர் இவர்களுடைய அன்பை எப்படி நம்ம விவரிக்கிறது? பிதா எப்படி இருப்பாரோ அப்படியே இயேசுவும் இருக்கிறார். இயேசு தேவனுக்கு சமமானவர், தெய்வீக மேன்மையாக இருக்கிறார். தெய்வீகத்தில் முழுமையாக அவர் அவர் அவரிடத்தில் குடிகொண்டிருக்கிறது. அப்படி இருந்தோம். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஆறு ஆறுலேருந்து எட்டு வரை வாசிப்போம் என்றால், அவர் தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி. அவர் எப்படி இருந்தாராம்? தேவனுடைய ரூபமாக இருந்தார், தேவனுக்கு சமமாக இருந்தார். அதையெல்லாம் கொடை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம் அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். எப்பேற்பட்ட ஒரு அன்பு! இயேசுவை மையப்படுத்தி நாம் அதை ஆராய்ந்து பார்க்கும்போது நம் மீது வைத்த பாசம், நேசம், அன்பு அதிகம் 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 அதிகம். நிறுத்தினால் கூட அதை நம்ம நிறுத்த முடியாது. எலன் ஜி ஒயிட் அம்மையார் சொல்கிறாங்க, பரலோகத்திலேயே அவருடைய அன்பை படித்து கொண்டே இருப்போம், நமக்கு அது புரியாது. அதிக அதிக அன்பு, அதை குறித்து தியானித்து கொண்டே இருப்போம். அவ்வளவு அன்பு நித்திய நித்தியமாக தியானித்து கொண்டிருப்போம் என்று சொல்லப்படுகிறது. அது நித்திய காலமாக அதை தியானித்து கொண்டிருக்கிறதுனால அது எவ்வளோ பெரிய அன்பாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோ காலம் தேவைப்படுகிறது. அவ்வளோ பெரிய அன்பு அவர் வைத்திருக்கிறார் நமக்காக. எல்லாமே நமக்காக செய்தார். அந்த ஊழியம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஞானஸ்நானத்திலிருந்து வெளியே வருகிறார், கெஞ்சி கதறுகிறார். அதே போல் கடைசி கெத்செமனே தோட்டத்திலையும் கெஞ்சி அழுது மன்றாடுகிறார், உயிர் ஜீவன் போகிறதற்கு முன்பாக. பார்த்தீங்கன்னா நமக்காக வைத்திருக்கிற பெரிய அன்பு இதுதாங்க இயேசு கிறிஸ்து. இவர் சொல்வதை கேட்டு நாம் நடக்க வேண்டும். இவர் சொல்வதை கேட்டு நடந்து வெற்றி பெற்று அவரோடு நாம் நடக்க வேண்டும். பரலோகத்திலே அவரோடு நாம் வாழ வேண்டும். அவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.